Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆவணி மாத தேய்பிறை ஏகாதசி காமிகா ஏகாதசியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த நாளில் துளசியால் பெருமாளை பூஜை செய்வதால் ஸ்வர்ணத்தை தானம் செய்த பலன் கிடைக்கும். இந்த தே ஏகாதசி அன்று நெய் தீபம் ஏற்றுவது, தீபதானம் செய்வது ஆகியவை மிகுந்த புண்ணியத்தை கொடுக்கும். இது கொடிய பாபங்களிலிருந்து விடுதலை வாங்கி தரும். அஸ்வமேத யாகம் செய்த பலன் காமிகா ஏகாதசியை பற்றி கேட்போருக்கு உண்டு. காமிகா ஏகாதசி விரதம் இருந்தால் காசியில் கங்கையில் குளித்த பலனை காட்டிலும் நைமிசாரண்ய காட்டில் குளித்ததை விடவும் புஷ்கரணியில் குளித்ததை விடவும் பலன் அதிகம். சாலக்கிரம கற்கள் அதிகமாக கிடைக்கும் கெண்டகி நதியில் குளித்த பலன் மற்றும் கோதாவரி நதியில் திங்கட்கிழமை வரும் பௌர்ணமி அன்று குரு பகவான் சிம்மராசியில் சஞ்சரிக்கும் போது குளிக்கும் பலனை விட அதிகமாக கொடுக்கும். இமயமலையில் கேதாரநாதரை தரிசித்த பலனை விட அதிகம். குருட்சேத்திரத்தில் சூரிய கிரகணம் அன்று குளித்த பலனை விட அதிகம். வேத சாஸ்திரங்கள் படிப்பதை காட்டிலும் பலன் வாய்ந்தது. இந்த பூமியை அதன் காடுகள் சமுத்திரங்களோடு தானம் கொடுத்ததற்கு ஒப்பானது. ஒரு பசுவை அதன் கன்றோடு அவை உண்ண தேவையான உணவோடு தானமாக கொடுப்பதற்கு சமம். காமிகா ஏகாதசி விரத பலனால் ஒருவர் பிராமணரை, குணவதியான பெண்ணை மற்றும் கருவில் இருக்கும் சிசுவை கொன்ற பாவங்களிலிருந்து விடுபடலாம். இந்த ஏகாதசி விரதம் இருந்தால் எதிர்காலத்தில் பிறப்பின்றி வைகுண்டம் சேரலாம். முந்தைய ஜென்மங்களின் பாப சுமைகளிலிருந்து விடுபடலாம். காமிகா ஏகாதசி விரதம் இருப்போரை யமராஜனும் சித்திரகுப்தரும் அண்ட மாட்டார்கள். இது போல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.